ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மஸ்கோத் அல்வா சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் அவல் மஸ்கோத் அல்வா சாப்பிட்ருக்கீங்களா? இன்றைக்கி நான் தான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு கைப்பிடி அளவு அவல் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து பொரிகடலை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பொரிகடலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மூணு ஏலக்காய் போட்டு நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கால் கிலோ மண்டவெல்லம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் வடிகட்டி. ஒரு கடாயில் நெய் விட்டு அரைச்சி வச்ச அந்த மாவையும் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறின பிறகு காய்ச்சி வச்சுருந்த மண்டகப்பாலையும் ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கிண்டி எடுத்துகிட்டு நெய்யிலே நெய்யை ஊற்றி நல்லா கிளறி எடுங்க. அப்போ தான் அந்த நமக்கு அல்வா பதம் வரும். அல்வா பதம் வந்தோடனே எடுத்து இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, அவல் மஸ்கோத் அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள்.
ம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ப்ளீஸ் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.